இந்த வீடியோவை நம்ம கலக்கி லவ்வர்ஸ் மட்டும் பாருங்கள். ஃபிஷ் கலக்கி, சிக்கன் கலக்கி, நார்மல் எக் கலக்கி கூட சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் prawn kalaki எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த dish செய்கிறதுக்கு நம்ம இன்றைக்கி எறா தொக்கு தான் நம்ம எடுத்திருக்கோம். உங்கள்கிட்ட எறா தொக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எறா சிக்ஸ்டி ஃபைவ் வந்து கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து எறா தொக்கு வந்து எடுத்திருக்கோம். இதை வந்து நல்லா வந்து ஃபைனாக வந்து சாப் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு வந்து சின்ன சின்ன பைட்டாக இருந்தது அப்படின்னா நமக்கு கலக்கி கூட சேர்த்து சாப்பிடக்குள்ள ரொம்ப வந்து க்ரன்ச்சினஸாக இருக்கும். இப்போ நான் வந்து ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து தொக்கு கூட நான் மூணு எக்கு எடுத்திருக்கேன். மூணு எக்கையும் நம்ம வந்து நல்லா உடச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பும் கொஞ்சமாக வந்து பெப்பரும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் வந்து நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை நல்லா வந்து ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு பீட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து ஃப்ளஃபியாக வரும். இப்போ நம்ம நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்க ப்ரானை வந்து இது கூட மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். எக்கு வந்து நல்லா ஃப்ளஃபியாக வந்தோடனே ஒரு பேனில் வந்து நம்ம கலக்கியை வந்து ஊற்றி ரெடி பண்ணிக்கலாம். கலக்கியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சுட சுட சாப்பிட்டீங்க அப்படின்னா வந்து ரொம்பவே டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். யாரெல்லாம் வந்து கலக்கி பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.